ஜோதிர்லிங்கங்கள் பனிரெண்டு இருக்கும் இடங்கள். சோமநாதம், குஜராத், சௌராஷ்டிர தேசத்தில் உள்ளது. கத்திவார் தீப கர்ப்பத்தின் தென்கரையில் இருக்கும் பட்டினம். வீரலால் ஸ்டேஷனில் இருந்து மூன்று மைல் தூரத்தில் உள்ளது. மல்லிகார்ஜுனம், ஆந்திரா, நந்தி பாலாவிலிருந்து பெத்தா செருவுக்கு போய் மலை மேல் எழுபது மைல் செல்ல வேண்டும். மகாகாலம், மத்திய பிரதேசம், அவந்தி நாட்டின் தலைநகரான உஜ்ஜினியில் உள்ளது. ஓங்காரம், மத்திய பிரதேசம், உஜ்ஜினி காண்டாமா மார்க்கத்தில் உள்ள மொராட்டாக்கா ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து பத்து மைலில் நர்மதா நதிக்கரையில் உள்ளது. வைத்தியநாதம், பீகார், கயாக்கு கிழக்கே உள்ள ஸ்தலம். பீமா சக்கரம், பம்பாய், பூனாவிலிருந்து நாசிக்கு செல்லும் பஸ்ஸில் மாஞ்சார் என்ற நகரம் சென்று மலை மீது ஏறி போக வேண்டும். ராமேஸ்வரம், தமிழ்நாடு, மதுரையிலிருந்து கிழக்கே சுமார் நூற்றி பன்னிரெண்டு மைல் தூரத்தில் உள்ளது. ஆகேஷம், பம்பாய், கோண்டி ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து பதினான்கு மைல் தூரத்தில் பூண்டா என்ற ஊரில் உள்ளது. விஸ்வேஷம், உத்தரப்பிரதேசம், காசியில் உள்ளது. திரியம்பகம், பம்பாய், நாசிக்கில் இருந்து தென்கிழக்கில் பதினெட்டு மைல் தூரத்தில் உள்ளது. கேதாரம், உத்தரப்பிரதேசம், இமாசலயத்தில் உள்ளது. ஹரித்வாரம் சென்று ரிஷிகேஷம், கீர்த்தி நகர், ஸ்ரீநகர் வழியாக உருத்திர பிரயாகை வரையில் பஸ்ஸில் செல்ல வேண்டும். அங்கிருந்து நாற்பத்தெட்டு மைல் நடந்து செல்ல வேண்டும். குஸ்மேசகம், பம்பாய், நிஷாம் ஸ்டேட் ஸ்டேட் ரயில்வேயில் உள்ள அவுரங்காபாத்தில் இறங்கி செல்ல வேண்டும். திருச்சிற்றம்பலம்.